என்னமோ இங்கே வந்துச்சு, கண்ணுக்கு தெரிஞ்சா என்ன தெரியல. ஏன்னா நம்மளுக்கு இந்த ஏரியாலாம் புதுசு. ஸோ அதனால் வந்து சரியான தகவல்லாம் நம்மளுக்கு தெரியாது. தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. அம்மா என்ன ஊர் அது?
பவளக்கோட்டைங்க.
பவளக்குட்டைங்களா? ஓ, இங்கே முன்னாடி இருக்க ஊர் பேர் பவளக்குட்டைங்களா? சரிங்கம்மா.
எத்தனை இல்லை ஒன்றும் போகிறீங்க, கூட வாப்பா இல்லை.
ஓ பரவாயில்லைங்கம்மா, அப்படியே போய்க்கலாம். எல்லாம் தெரிஞ்ச விட்டா கேட்டு கேட்டு அப்படியே போய்க்கலாம்.
சரி,
உங்களை மாதிரி இப்போ தான் வழியில் யாராவது இருப்பாங்களேங்க, கேட்டு கேட்டு தெரிஞ்சு போய்க்கலாங்க.
எல்லாம் நிறைய இருக்கிறாங்க வழியிலெல்லாம்.
ஆட்டுக்காரர் மாட்டுக்காரரெல்லாம் நிறைய இருப்பாங்க.
ஆட்டுக்காரர் மாட்டுக்காரர் இருக்கிறாங்க வழியில்.
அதான் அதான் அதாங்க. ம் ம் ஊர் நிறைய இருக்குங்க.
ஊருக நிறைய இருக்குது. ஆமாங்க,
இந்த பக்கம் யானைகளாம்மா
யானைகளும் இருக்குதுங்க.
இருக்குங்க.
யானையா எங்கே எப்படி இருக்குப்பா, பாசக்குள்ளே ஏகமாகவே சுற்றுது.
ஆ ஆ ஆ
ஏதோ காலையில் கூட போயிருக்குதாட்டுக்குது.
அப்படிங்களா? இந்த பக்கம் யானை மட்டும் தான் இருக்குங்களா, வேறு ஏதாவது இருக்குங்களாம்மா?
எல்லாமே இருக்குதுங்கப்பா,
எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே இருக்குங்களா?
எல்லாமே இருக்குதுங்க.
யானை, எருமை, கரடி,
எல்லாமே புலியிலேருந்து இருக்குதுங்களாம்.
புலி இருந்துருக்குங்களா?
புலி வந்து சேர்ந்துருக்குதாங்க.
ஓஹோ ஹோ.
எல்லாம் வந்து சேர்ந்துருக்குதுங்களாம்.
ஆடு மாடு எல்லாம் பிடிக்கிறது.
பார்த்து போங்க.
ஓ, கேர்மலை சைடில் தான் புலி ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் இருக்குங்க.
எல்லா பக்கமும் இருக்குதுங்க இப்போ.
ஓஹோ. இது வந்து pavalakuttai அப்படிங்கிற கிராமம் முன்னாடி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இது ஃபுல்லாகவே வந்து இப்போ காடு தாங்க. இப்போ ரீசெண்டாக மழை பெஞ்சதுனால ஓரளவுக்கு நல்லா பசுமையாக இருக்குதுங்க பார்க்குறீங்க. பட் ஃபுல்லாகவே வந்து காடு தாங்க. இந்த பக்கம் வந்து யானைகள் நடமாட்டம் இருக்குதுன்னு சொன்னாங்க. இங்கே வேறு என்ன விலங்குகள் இருக்குன்னு கேட்டேன். இப்போ வந்து ரீசெண்டாக புலிகளும் கூட இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாங்க சொல்கிறாங்க. புலிகளும் இப்போ வந்திருக்குது, ஆடு மாடெல்லாம் வந்து பிடிச்சி போயிடுது அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாங்க சொன்னாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆபத்தான ஒரு காட்டுப்பகுதி தான் இந்த காட்டுப்பகுதிங்க. இந்த காட்டுப்பகுதியிலையும் எக்கச்சக்கமான கிராமங்கள் இருக்குங்க. இங்கேயும் வந்து மக்கள் வந்து வாழ்ந்துட்டு தாங்க இருக்காங்க. என்னமோ இங்கே வந்துச்சு, கண்ணுக்கு தெரிஞ்சா என்ன தெரியல.
அனைவருக்கும் வணக்கம். நான் Jayaraj. Welcome to my channel Karamadai Jais Trip. நம்ம இப்போ ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்ட கடம்பூர் மலையில் இருக்காங்க. இந்த கடம்பூர் மலையை சுற்றி எக்கச்சக்கமான மலை கிராமங்கள் இருக்குங்க. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அருமையான மலை கிராமத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த கடம்பூர் மலையில் இருக்கிற மலை கிராமங்களை பற்றி நிறைய வீடியோக்கள் நான் பதிவு பண்ணியிருக்கேங்க. என்னோடய சேனலில் இருக்கு, விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் கடம்பூர் மலையில் அமைஞ்சிருக்கிற uginiyam அப்படிங்கிற கிராமத்தை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த uginiyam அப்படிங்கிற கிராமம் எங்கே இருக்குன்னா கடம்பூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இது பாருங்கள், ஃபுல்லாகவே forest. இந்த uginiyam அப்படிங்கிற கிராமமும் ஒரு காட்டு வழியில் போய் தான் பார்க்கணுங்க. கரெக்டு தானா? வழி கரெக்டாக கேட்டுக்காமா அவங்ககிட்ட. uginiyam அந்த அக்கா கிட்ட கேட்டுக்கலாம். அம்மா, uginiyam இதில் போகணுங்களா?
என்ன உகினிமா
uginiyam ஆமாங்க.
அந்த வழியில தாங்க போகணும்.
எந்த வழிங்கம்மா?
வழியும் போகலாம்.
இந்த ஒரு நீங்கள் பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கல்ல,
நான் இந்த வழியில் வந்தாங்கம்மா.
இந்த வழியில் வந்தீங்களா?
ஆமாங்க.
வழி பக்கம் போனாங்க. இப்படி அப்படி பஸ் ஸ்டாப்புக்கு இருக்குங்க.
இந்த வழியில போங்க, இப்படி போய்
எதுங்கம்மா?
அப்படி அந்த பஸ் ஸ்டாப்புக்கு இப்படி போய் போனாங்க.
ஆ, அப்படிங்களா?
போய் தசனப்பாறம் போய் கடலும் போய் தான் போகுது.
எதுங்கம்மா இது? எங்கே போகுதுங்கம்மா இந்த ரோடு?
இந்த ரோடு எப்படி பழம் போகுது? இந்த ரோட்லேயே போங்க.
ஆ
இந்த ரோட்ல போயிங்க, இப்படி இப்படி
ரோட்லேயே போய்
ஆ
வாங்க.
ஒரு நிலவு படம் இருக்கும்.
சரிங்க.
அப்புறம் அதுலேருந்து இப்படி போங்க.
அப்படியா? நல்லா கூட இருந்து இப்படி போகணுங்களா?
ஆமாங்க,
இது எங்கே போகுதுங்க இந்த ரோடுங்க?
இந்த ரோடு எப்படி பழம் போகுது?
இந்த ரோடு
எட்டிப்பாளையங்களா? ஓ, எட்டிப்பாளையம் ஊர் இருக்குங்களா?
ஆமாங்க.
ஓ, எவ்வளோ தூரங்கம்மா அது?
இப்படி கொஞ்சம் தூரம் தான்.
கொஞ்சம் தூரங்களா?
அந்த பஸ் ஸ்டாப்புக்கு இப்படி திரும்பினா அது எட்டு பாளைங்க.
ஆ,
இப்படி போனால் ஒரு ஊகின்னு போகுது இந்த ரோட்டு.
அப்படிங்களா? ஓ, பஸ் ஸ்டாப்லேருந்து இப்படி திரும்பினா எட்டிப்பாளையங்களா?
இப்படி திரும்பினா எட்டு பாளையம், இப்படி திரும்பினா ஊகின்னு போகணும்.
ஆ, ஓ
இதுல வந்தீங்க வரும்போது ரோடு போகும் பாருங்க.
ஆமாம், ஒரு ரோடு பிரிஞ்சுதுங்க.
அதுல போனா நேரம் உகினியம்.
ஓ, அதில் போனால் நேராக போனீங்களா? நான் அங்கே போய் அந்த கோட்டடம் இருக்குல்ல, அங்கே போகணுங்க. ஓ, அந்த ரோடுங்களா?
உகினி போய் தான்
uginiyam போய் தான் கோட்டடம் போகணுங்க. சரி சரி சரிம்மா.
இதுலயே போனாலும்
இதுலேயே போகணுங்களா? சரி, முன்னாடி இது வரைக்கும் போய் பார்த்து வேணால் வர்றேங்க. பார்த்துட்டு வேணால் வந்துக்கிறேங்க. சரிம்மா, நல்லதுங்க.
நம்ம இப்போ uginiyam அப்படிங்கிற கிராமத்தை பார்க்குறதுக்காக வந்தேங்க. பட்டு வழி மாறி போயிட்டேன். இப்போது நம்ம வந்த ரோட்டில் வந்து லெஃப்ட் எடுத்து போயிருக்கணும். நான் வந்து மெயின் ரோட்லேயே ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டேன். இந்த ரோடு வந்து எட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போகிற ரோடுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் முன்னாடி வரைக்கும் அப்படியே போய் பார்த்துட்டு திரும்பவும் இதே வழியில் வந்து நம்ம uginiyam அப்படிங்கிற கிராமத்துக்கு போக போகிறோங்க. எந்த பக்கம் போனோம்னா எட்டிப்பாளையமோ என்னமோ சொன்னாங்க. இதில் போனால் ஒரு நிழல் குடை இருக்குது. அந்த இடத்துல லெஃப்டில் போனோம்னா uginiyam ரோடு வரும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு டைமு உகினியத்துக்கு வந்திருக்கேங்க. பட்டு அப்போ என்னென்னா வந்து இந்த ரோட்லேயே கரெக்டாக வந்து லெஃப்ட் எடுத்து போயிட்டேன். பட் இப்போ எனக்கு ஞாபகம் இல்லாமல் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்துட்டாங்க. ஃபஸ்ட் டைம் போகும்போது மேப் போட்டு போயிருந்தேன். இப்போ வந்து நம்மளுக்கு ஏற்கனவே வந்த வழி தானே சொல்லி ஒரு குருட்டு தைரியத்தில் மேப்பெல்லாம் போடாமல் மெயின் ரோட்லேயே வந்துட்டேங்க. வந்ததுனால ஒரு தப்பான ரூட்டில் வந்திருக்கேன். சரி பரவாயில்ல, முன்னாடி போய் என்ன இருக்கும் பார்க்கலாம். இது வந்து எட்டிப்பாளையம் அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்க ஒரு 4 தாய்மார்கள் சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு அப்படியே நேராக uginiyam அப்படிங்கிற கிராமத்துக்கு போய் அந்த கிராமத்தை பற்றி ஃபுல்லாகவே இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. என்னோடய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனையும் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் இது மாதிரியான வீடியோ பதிவுகள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுக்கங்க. ஃபுல்லாகவே வந்து காட்டுப்பகுதிங்க. ஒரு சைடு ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணுற பூமிகள், வீடுகள் எல்லாமே இருக்குது. இன்னொரு சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அடர்த்தியான காடுகள். கடம்பூர் மலையில் எல்லாமே வித்தியாசமாக இருக்குங்க. ஒரு சைடு ஃபுல்லாக வந்து காடுகளாக இருக்கும். ஒரு சைடு ஃபுல்லாக வந்து மக்கள் வாழ்கிற வீடுகளும் அவங்க விவசாயம் பண்ணுற பூமிகளும் இருக்கும். பட் இங்கே காடுகளுக்கு ஓரத்துலேயே வந்து விவசாய பூமிகள் இருக்கிறதுனால யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதையெல்லாம் தாண்டி தான் இங்கே இருக்கிற மக்களில் விவசாயம் செய்து வாழ்ந்துட்டுருக்காங்க. பாருங்களா, கரும்பு பயிரிட்டுருக்காங்க. இதெல்லாமே கரும்பு. இந்த பக்கம் கரும்பு, அந்த பக்கம் தென்னை, அந்த பக்கம் வாழை எல்லாமே தெரியுதுங்க. ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறாங்க. இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக forest டு. இங்கே வந்து எல்லாம் ஃபுல்லாக ப்ளைனாக இருக்குது. இங்கெல்லாம் வந்து எல்லாமே விவசாயம் தான் பண்ணுறாங்க.
நம்ம ரோடு வந்து தப்பான ரோட்டில் வந்துட்டோம். இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே வந்து ஒரு ரவுண்ட் அடித்து இந்த எட்டிப்பாளையம் அப்படிங்கிற கிராமம் எங்கே இருக்குதுன்னு சொல்லி அப்படியே பார்த்துட்டு திரும்பவும் இதே வழியில் ரிட்டர்ன் போய் uginiyam அப்படிங்கிற கிராமத்துக்கு போக போகிறோங்க. எல்லாம் கேள்விப்படாத ஊராக இருக்குங்க. ஸோ அதனால தான் வந்து எட்டிப்பாளையம் அப்படிங்கிற கிராமம் எங்கே இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லி அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கலாம்னு சொல்லி வந்திருக்குங்க. ஏன்னா கேள்விப்பட்ட ஊர்கள் நம்ம பார்த்த ஊர்களாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவசியம் இல்லை, வேண்டியதில்லை, வர வேண்டியதும் இல்லை. ஏன்னா இது கேள்விப்படாத ஊராக இருக்குது, பார்க்காத ஊராக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இந்த வழியெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லி அப்படியே வந்துட்டுருக்கேங்க. அதை அப்படியே வீடியோவும் பதிவு பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்ருக்காங்க. அங்கே பாருங்கள், அங்கே வந்து வீடுகள் தெரியுது. அநேகமாக அதுதான் வந்து எட்டிப்பாளையம்னு நினைக்கிறேங்க. அந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாகவே forest தாங்க, எல்லாமே காடுகள். அந்த பக்கம் ஏதோ ஒரு சின்ன ஒரு ஒத்தடி பாதை போகுது, என்னன்னு தெரியல. காட்டுக்குள்ளே போகிற சின்ன சின்ன ஒத்தடி பாதைகள். இந்த கிராம மக்கள் வந்து ஆடு மேய்க்கிறதுக்காகவும் மாடு மேய்க்கிறதுக்காகவும் அந்த ஒத்தடி பாதையில் போய் தான் ஆடு மாடுகளை மேய்ச்சிட்டு வர்றாங்க. ஆடு மாடு மேய்க்கிறதுக்காக பயன்படுத்தும் வழிகள், சின்ன சின்ன காட்டுக்குள்ளே இருக்க ஒத்தடி பாதைகள். அண்ணா கிட்ட கேட்கலாம். அண்ணா, uginiyam எப்படி போகணுங்கண்ணா?
போனீங்களா?
ஆமாங்க,
இது போகணுங்க.
இதில் போனால் வழி இருக்குங்களா?
ஆ இருக்குங்க.
அங்கே ஒரு கட்டு இருக்காம்மா, நான் தெரியாமல் நேரம் வந்துட்டேன்.
சரி சரிங்க. இங்கே போனால் பசனபுரம் போக வேண்டிங்க.
சரிங்க.
இங்கே போய் ஒரு பள்ளம் இருக்குங்க.
ஆ சரிங்க.
பள்ளத்தை விட்டு மறுபடியும் நீங்கள் இப்படி திரும்பிக்குங்க.
ரோடு நல்லா இருக்குங்களா?
ஆ ரோடு மெயின் ரோட்டு தாங்க.
மெயின் ரோடு தாங்களா?
மெயின் ரோட்டு தாங்க.
சரி சரி சரிங்க. சரி, இது கரலியம் போகணுங்க.
கரலையும் போய் கேளுங்க.
ஓ, அதில் போனால் கரலியம் வந்துருங்களா?
ஆமாங்க.
ஓ, இதில் போய் எது பக்கங்கண்ணா? இது போனால் பக்கமா, அதில் போனால் பக்கமா?
அதில் நீங்கள் போயிருந்தால் பக்கம் தானுங்க.
ஓ, அதுதான் பக்கங்களா?
காணக்குந்தூர் போனீங்களேன்னா அப்புறம் கரலைங்க, அப்புறம் ஊனித்து போகலாங்க.
ஆ சரி சரிங்க. அப்படிங்களா? இதில் போனால் தூரங்களா?
ஆ இதில் போனால் ஒரு 4 கிலோமீட்டர் வச்சு வருங்க.
ஓ அப்படிங்களா?
ஆமாங்க.
இது என்ன ஊருங்கண்ணா முன்னாடி இருக்குது?
இது இருட்டிப்பாளையங்க.
இருட்டிப்பாளையமா?
ஆமாங்க.
ஓஹோ ஹோ, சரி சரி.
இருட்டிப்பாளையம் தாண்டினா பசனா வருங்க.
ஆ
இல்லை இப்படி செக் போஸ்ட் போனால் எப்படி போகலாங்க.
ஓ சரி சரிங்க.
இப்போ ஊனி போகணுன்னா நீங்கள் அதிலே போயிருக்கலாங்க.
அதுலேயே போய்க்கலாங்க.
யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தா அங்கேயே சொல்லியிருப்பாங்க.
சரி சரி சரி, நான் தெரியாமல் வந்துட்டேங்க.
சரி அதுக்கு என்ன பரவாயில்லைங்க, இதுலேயே போங்க.
இல்லை சரி, நான் மெயின் ரோடு தாங்க, இதே ரோடு போய்க்கிறேங்க. அங்கே போய் ஒரு ரோடு ஒன்று பிரியும், அந்த ரோடு தானேங்கண்ணா?
ஆ அது மெயின் ரோடு தானுங்க. ஆமாங்க.
சரி சரி சரி
இது என்னங்க அந்த இங்கேருந்து நேராக போய் அப்புறம் இப்படி பிரிஞ்சுக்குதாலங்க.
சரி சரிங்க.
நீங்கள் நேராக ஊனியுமே போகலாங்க.
uginiyam போய் கோட்டடம் போகணுங்க. கோட்டடம் போய்க்கலாம்ல, அந்த வழி இருக்குங்களா?
ஆ அப்படி போய்க்கலாங்க, அப்படி போய்க்கலாம்.
போய்க்கலாம். அதில் போய் நம்ம அந்த ஆசனூர் ரோடு போய் ஜாயிண்ட் ஆகுங்க, போய்க்கலாம்.
ஆ அதுலேயே போய்க்கலாங்க, நேராக போய்க்கலாங்க.
சரிண்ணா.
சரிங்க, சந்தோஷங்க.
சரி சரி, சந்தோஷண்ணா. சரி.
மக்களே, இது வந்து இருட்டிப்பாளையம் அப்படின்னு சொல்லி இந்த அண்ணா சொன்னார். ஏதோ ஒரு வழி மாறி வந்துட்டோம். சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு ரவுண்ட் அடிக்கலாம் அப்படியே வந்தேன். முன்னாடி வந்து ஊர் தெரிஞ்சுது, வீடுகள்லாம் தெரிஞ்சுது. இங்கே வந்து ஒரு அண்ணா வந்து மாடு வந்து மேய்ச்சிட்டு போயிட்டு இருந்தார். ஸோ அவர்கிட்ட கேட்கலான்னு சொல்லி கேட்டேன். அவர் வந்து இருட்டிப்பாளையம் அப்படின்னு சொன்னாங்க. முன்னாடி அந்த அம்மாங்க வந்து ஏதோ பசுவப்பாளையம் அனைமே வந்து பசுவனபுரம் அப்படிங்கிற ஊரை தான் அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து இருட்டிப்பாளையம் எனக்கு தெரியுங்க. அதாவது கடம்பூர் ரோட்டிலேருந்து கேர்மலம் ரோட்டில் போகும்போது இருட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஊரை நான் பார்த்துருக்கேங்க. ஸோ இருட்டிப்பாளையம் தாண்டி போனோம்னா லெஃப்ட்டு ஒரு ரோடு போகும். அதில் போனோம்னா பசவனபுரம் அப்படிங்கிற ரோடு வரும். அதுலேருந்து நம்ம உள்ளே போனோம்னா கரளையம், அப்புறம் அந்த பக்கம் வந்து காடகநல்லி அப்படிங்கிற ஊர்களுக்கெல்லாம் போகலாம். அந்த ரோடு எனக்கு ஓரளவுக்கு தெரியும், ஏற்கனவே ஒரு டைம் வந்திருக்கேங்க. ஸோ அதனால் வந்து இந்த ரோடு தான் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணனால திரும்பி நான் வந்த ரோட்லேயே இப்போ திரும்பி போயிட்டுருக்கேங்க. திரும்பி இதே ரோட்டில் போய் நம்ம கரெக்டான ஒரு கட்டில் வந்து உள்ளே போய் uginiyam அப்படிங்கிற கிராமத்துக்கு போக போகிறோங்க. uginiyam அப்படிங்கிற கிராமத்துக்கு போய் அந்த கிராமத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே இருந்து அப்படியே வந்து நேராக வந்து மலையில் மேலே ஏறி கோட்டடம் அப்படிங்கிற ஊருக்கு போய் அங்கேருந்து தேவர்நத்தம் மாவளம் போய் ஆசனூர் டு கொள்ளைகள் ரோடை வந்து ரீச் பண்ண போகிறோங்க. அதை வந்து அடுத்த வீடியோ பதிவாக நம்ம பார்க்கலாங்க. இந்த வீடியோ பதிவில் uginiyam அப்படிங்கிற கிராமத்தை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து அடர்த்தியான காடுகள். இங்கே வந்து என்ன விலங்குகள் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து தெரியாதுங்க. ரொம்ப டென்ஸ் forest டுங்க. பார்க்குறதுக்கு தான் மழை இல்லாத மாதிரி இருக்குது, ப்ளைன் இருந்த மாதிரி இருக்குது. பட்டு ப்ளைனில் இருக்கிற இந்த மாதிரியான காட்டுப்பகுதியில் தான் வந்து விலங்குகளோட நடமாட்டம் அதிகமாக இருக்குங்க. பர்டிகுலராக வந்து யானைகளோட நடமாட்டம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க. இங்கே பாருங்கள், யானையோட சாணங்கள் ஃபுல்லாக யானையோட சாணங்கள் தான் காஞ்சு போனது. ஏன்னா வந்து இந்த பக்கம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமுங்க. ஆனால் கடம்பூர்லேருந்து குன்றி மாக்கம்பாளையம் போகிற ரோடு தாங்க இருக்கிறதுலே வந்து மோசமான ரோடுகள். ஆனால் இந்த பக்கம்லாம் ரோடு கொஞ்சம் பரவாயில்லைங்க. இங்கே பாருங்க, இது கடம்பூர்லேருந்து கொஞ்சம் அவுட்ரு தான். பட் இருந்தாலும் வந்து இங்கெல்லாம் ரோடு நல்லா இருக்கு. மெயினாக இங்கே வந்து விவசாயங்கள் நிறைய பண்ணுறாங்க. பாருங்கள், ஃபுல்லாக விவசாயம் தாங்க. வாழை, கரும்புக எல்லாமே சுற்றி நிறைய இருக்குங்க. ஃபுல்லாக விவசாயம் தாங்க.
பாருங்க, சின்ன கேப்பில் கூட மசால் பில்லுன்னு நினைக்கிறேங்க. ஆமாங்க, மாடுகளுக்கு போகிற மசால் பில்லுன்னு சொல்லுவாங்க. மாடுகள் வந்து நிறைய சாப்பிடும், நல்லாவே சாப்பிடும். மெயினாக வந்து பசுக்களுக்காக அந்த மசால் பில்லு போடுவாங்க. உள்ளே ஏதோ ஒரு வழி போகுது, தோட்டத்துக்கு போகிற வழி போகிற இருக்குங்க. எனக்கு ஆரம்பத்துலேயே கொஞ்சம் டவுட்டாக இருந்ததுங்க. அந்த அம்மாவிட்ட பேசும்போது தான் எனக்கு கொஞ்சம் கிளியராக இருந்தது. பட்டு நம்ம என்னடா இந்த வந்த ரோடு மாதிரி தெரியலையே, ரோடு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குதே அப்படின்னு நினச்சேன். பட் வந்து நல்ல ரோடாக இருந்தனால ஸ்ட்ரைட்டாக அப்படியே வந்துட்டேன். அநேகமாக இந்த ஒரு ஊரை பற்றி தான் அந்த அம்மாக்கள் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பசுவபாளையமா என்னமோ சொன்னாங்க. பசுவனபுரம் அதுதான் சொல்லியிருப்பாங்களோன்னு நினைக்கிறேன். இருட்டிப்பாளையம், பசுவனபுரம் கரெக்டாக தெரியலைங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த ஏரியாலாம் புதுசு. ஸோ அதனால் வந்து சரியான தகவல்லாம் நம்மளுக்கு தெரியாது. தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேங்க. உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேங்க. அந்த அம்மாக்கள் இங்கே இருக்காங்க, அப்படியே நம்ம கேட்டுட்டு போயிடலாம். இந்த வழி தான் பக்கங்களாம்மா?
என்னங்க?
இந்த வழி தான் பக்கங்களா?
ஆமாம், இந்த வழி பக்கம் தான்.
சரி, அங்கே ஒரு ஐயா இருந்தால் கேட்டால் அது தூரங்க, இதுலேயே நீங்கள் போயிருங்க அப்படின்னாங்க.
சரி சரி, இதுலேயே போய்ங்க. இப்படி ரூட் போதுங்க பாருங்க, அந்த ரூட்டு வாங்க போங்க.
சரிங்க, ஆமாங்க. சரி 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 சரிங்கம்மா. சரி, என்ன விறகு எடுக்கிறீங்களா முதல்ல?
ஆமாங்க,
நீங்களும் எந்த ஊருங்கம்மா?
நாங்கெல்லாம் இது நீங்கள் காய்ச்சி வாங்கிங்களா அந்த ஊர் தானுங்க.
தாண்டி
டீ கடையெல்லாம் இருக்குங்கிறாங்க.
எதுமா?
இதில் இந்த ஊர் இருக்குமாங்க, குட்டை அந்த பக்கம் பவளக்கோட்டைங்க.
ஆமாம், என்ன ஊருமா அது? பவளக்குட்டைங்களா? ஓ, இங்கே முன்னாடி இருக்க ஊர் பேர் பவளக்குட்டைங்களா? சரி சரி, முன்னாடி ஒரு ஊர் இருந்தது, கோயில் ஏதோ விசேஷம் போல் இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க, பவளக்கோட்டைங்க.
ஓ, பவளக்குட்டைங்களா? ஓ சரி சரிங்க. இங்கெல்லாம் சுற்றி இதில் போனால் வந்து என்ன ஊருன்னு முன்னாடி சொன்னீங்கம்மா?
ஆ, எட்டு பாளையங்க.
எட்டிப்பாளையங்களா?
ஆமாங்க, ஆமாம், எட்டு பாளையம்.
இருட்டிப்பாளையம். ஓ, இருட்டிப்பாளையம், அதை தாண்டா பசவனபுரங்களா?
ஆ, அது வந்து தாண்டினா பஸ்ஸுன்னு பாரம் பிடிங்க.
ஓ
அந்த பக்கம் தானே போகணும் பஸ்ஸில் பாரம்.
ஓ ஓ ஓ
நீங்கள் அதுலேயே போகணும் கூட பஸ்ஸில் பார்த்து தாண்டி தான் நீங்கள் இந்த ரூட்டில் போகணுங்க.
ஓ, பசவனபுரம் தாண்டி தான் போகணுங்களா?
அப்போ உங்களுக்கு இப்படி இதில் போனீங்களான்னா
ஓஹோ, ஆ
கானக்குந்து தாண்டினா உகினி போகிற ரோட்டு இருக்குதுங்க, அதுலேயே போகலாங்க.
ஆ சரி சரிங்க. ஓ, காணகுந்தர் வேணும்னு ஊர் வரும் ஃபஸ்ட்டு.
ஆ ஆ தாண்டினா ஒரு அங்கே ஒரு பிரிவு இருக்குதுங்க, இப்படி உகினி போகிற ரோடு, அதில் போகலாங்க.
காணகுந்தர் தாண்டினோம்னா ஊனிப்பாறை ரோடு வருங்க. சரிங்கம்மா. ஆ, ஓஹோ, கேட்டால் சொல்லுவாங்க.
அங்கே கேட்டு சொல்லுவாங்க போங்க.
ஓ,
ஆ ஆ நிறைய
அதான் நிறைய இருக்குங்கம்மா. இதுலேயே வந்து பார்த்தா நானே நிறைய கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். நான் காரமடையிலேருந்து வந்திருக்கேங்கம்மா. காரமடை தெரியுங்களா? மேட்டுப்பாளையம் பக்கத்தில் காரமடைங்க, தெரியுங்களா?
சரி சரிங்க. எல்லாம் கோயிலுக்கு வராங்க.
எதுமா?
எல்லாம் கோயிலுக்கெல்லாம் நிறைய.
ஆ, கரெக்டு கரெக்டு, ரங்கநாதர் கோயில்.
ஆமாங்க.
ஏன்னா எல்லாத்துக்குமே ரங்கநாதர் கோயில்னா காரமடை ரங்கநாதர் கோயில் நல்லாவே தெரியுங்க.
எல்லாம் எங்கள் ஊர்லேயும் போகிறாங்க,
தேருக்கெல்லாம் வருவாங்க.
ஆ சரி சரிங்க.
கார்லேயும் எல்லா ஊரும் போகிறாங்க.
நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேம்மா, இங்கே இருக்க கிராமங்களை பார்க்கலான்னு வந்தேங்கம்மா.
சரிங்க சரி
சரி, அதனால தான் சரி இந்த வழியை அப்படியே கிராமங்களை பார்க்கலான்னு வந்தேங்க.
சரிங்க
uginiyam அந்த கோட்டடமுங்களா, அந்த வழி ஒரு டைம் வந்திருக்கேன்.
சரி
சரி, அந்த வழியை அப்படியே போய் தான் ஆசனூர் போகலான்னு சொல்லி அப்படியே வந்தேங்க.
சரிங்க சரிங்க.
சரி சரி. நீங்கள் எல்லாருமே பவளக்குட்டைங்களாம்மா?
ஆமாங்க, நாங்கள் வேறு ஊருக்கு போகலான்ட்டு வந்தோங்க.
ஓ சரி சரி. ஆ ஆ
அங்கே இருக்கிறது pavalakuttai, அதுக்கு அடுத்தது அந்த பிரிவில் இருக்கிறது இப்படி இப்படி போனீங்கன்னா கோசப்பாளையம்,
ஒஸ்பாளையம்
ஆ
அப்புறம் அது கொஞ்சம் தாண்டி போனீங்கன்னா கானக்குந்தூர்,
காரக்குந்துரு
ம்.
இந்த மெயின் ரோட்லேயே போங்க.
ஓ ஓ.
மெயின் ரோட்லயே போனால் அங்கே ஊருக்கு இருக்கிற கேட்டு கேட்டு போகலாம்.
அப்புறம் கானக்குந்தூர் தாண்டி அப்படியே போனீங்கன்னா அப்புறம் இப்படி போனால் கார்லேயும் வருது.
ம் ம்.
அந்த கார்லயத்துலேருந்து அப்புறம் உயின்னு போகிறதுக்கு வழி இருக்குது.
ஓ ஓ.
அப்போ நீங்கள் கேட்டு போங்க, போய் கேட்டு போங்க.
சரி சரி சரிங்கம்மா. சரி சரிங்கம்மா.
எத்தனை
ஓ,
பாங்காட்டுக்குள்ளே தான் போகணும். uginiyam
பாங்காட்டுக்குள்ளே.
பாங்காடு அது போயிருக்கேன், ஒரு டைம் போயிருக்கேங்க.
ஆ சரி
ஒரு டைம் போயிருக்கேங்க.
பாங்காட்டுக்குள்ளே தான் போகணும்.
அதான் ஃபுல்லாக பாங்காடு தான், ரோடு நல்லா இருக்கேண்ணே. பாங்காடு தான் பார்த்தோன்னா வந்து ஒரு டைம் போயிருக்காங்கம்மா.
சரி. இல்லை ஒன்றும் போகிறீங்க, கூட வரப்போ இல்லை.
பரவாயில்லைங்கம்மா, அப்படியே போய்க்கலாம். எல்லாம் தெரிஞ்ச விட்டா கேட்டு கேட்டு அப்படியே போய்க்கலாம்.
சரி,
உங்களை மாதிரி இப்போ தான் வழியில் யாராவது இருப்பாங்க இல்லைங்க, கேட்டு கேட்டு தெரிஞ்சு போய்க்கலாங்க.
எல்லாம் நிறைய இருக்கிறாங்க வழியிலெல்லாம்.
ஆட்டுக்காரர் மாட்டுக்காரரெல்லாம் நிறைய இருப்பாங்க.
ஆட்டுக்காரர் மாட்டுக்காரர் இருக்கிறாங்க வழியில்.
அதான் அதான் அதாங்க. ம் ம்.
ஊருக நிறைய இருக்குது.
ஊர் நிறைய இருக்குங்க.
ஆமாங்க, ஊரெல்லாம் நிறைய இருக்குதுங்க.
ம் ம். சரி சரிங்க.
கேட்டு போங்க.
சரி சரி. இங்கெல்லாம் என்னென்னம்மா விவசாயம் பண்ணுறாங்களா எல்லாமே?
ஆமாங்க.
என்னென்னம்மா விவசாயம் பண்ணுறாங்களா?
ஏங்க என்ன காட்டில் மக்காச்சோளம் அந்த போடுறதாங்க.
ம்
அப்புறம் இந்த மரவள்ளி கிழங்கு போட்டிருந்தாங்க. இப்போ வரல இல்லை.
ம்.
அந்த சோளம் கம்பு ஏதோ ஒன்று இப்படி தானியமும் போடுறாங்க.
ஓ ஓ.
அந்த ராகி அவரை இதெல்லாம் போடுறாங்க.
ம். ஓ, எல்லாம் வானம் பார்த்த பூமிங்களா இல்லை கிணறுங்களா?
எல்லாம் வானம் பார்த்த பூமி, ஏதோ ஒன்று ரெண்டு தோட்டம் இருக்குதுங்க.
ஆ ஆ. ஓ சரி, கஷ்டம்தாங்க.
கஷ்டம்தாங்க, என்ன பண்ணுறது எல்லாம் என்ன பண்ணுறதுங்க.
சரி சரிங்க. இந்த பக்கம் யானைகளாம்மா
யானைகளும் இருக்குதுங்க.
இருக்குங்க?
யானையா எங்கே எப்படி இருக்குப்பா, forest ஏகமாகவே சுற்றுது.
ஆ ஆ ஆ.
ஏதோ காலையில் கூட போயிருக்குதாட்டுக்குது.
அப்படிங்களா?
அதுதான் நாங்கள் தடத்த வழியே ரெண்டு மூணு போகலான்னு.
ஓ ஓ. இந்த காட்டுக்குள்ளே இருக்குங்களாம்மா?
இந்த காட்டுக்கு நாங்கள் பார்க்கலைங்க, இருக்கிறதால இருக்கோம், நடமாடின்னு இருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ.
இப்போ காணோம் இந்த பக்கம்.
ஓ ஓ ஓ.
நாங்கள் அது வரைக்கும் போயிட்டு தான் வந்தோம்.
சரி சரிங்க. இந்த பக்கம் யானை மட்டும் தான் இருக்குங்களா, வேறு ஏதாவது இருக்குங்களாம்மா?
எல்லாமே இருக்குதுங்கப்பா,
எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே இருக்குங்களா?
எல்லாமே இருக்குதுங்க.
யானை, எருமை, கரடி,
எல்லாமே இருக்கு.
எல்லாமே புலியிலேருந்து இருக்குதுங்களாம்.
புலி இருந்துருக்குங்களா?
புலி வந்து சேர்ந்துருக்குதாங்க.
ஓஹோ ஹோ.
எல்லாம் வந்து சேர்ந்துருக்குதுங்களாம்.
ஆடு மாடு எல்லாம் குடிக்கிறது
பார்த்து போங்க.
ஓ, கேர்மலை சைடில் தான் புலி ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம், எல்லா
ஆனால் இந்த பக்கம் இருக்குங்க.
இந்த பக்கம் வந்து சேர்ந்துருக்குது.
பக்கமும் இருக்குதுங்க இப்போ.
ஓஹோ.
ம்,
எல்லாம் ஆடு மாடு இருக்குனால பார்த்தோன்னா அதுவும் பார்த்தோன்னா வந்து ஏதாவது பசி கிடைக்குமான்னு இந்த பக்கம் வந்து சேர்ந்துருது போல இருக்கு.
ஆமாம், அதே தாங்க, எல்லாமே இருக்குது.
ஓஹோ. சரி சரி சரிங்க. சரிம்மா, அப்படியே பாட்டு வரேங்கம்மா.
சரிங்க சரி.
நல்லதுங்கம்மா, நல்லது.
ஆ, பார்த்துட்டு பார்த்துக்கோங்க.
சரிம்மா சரிம்மா, நல்லதும்மா, வரேன்.
ஆ,
அங்கே கேட்டு கேட்டு போங்க.
சரிம்மா சரிம்மா, சரி வரேம்மா.
கேட்டு போங்க, அப்புறம் சொல்லுவாங்க.
ஆ சரிம்மா, அங்கே அப்படியே கேட்டு போய்க்கிறாங்க.
ஆமாம்.
சரி சரி.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
வழியெல்லாம் சொல்லுவாங்கம்மா கண்டிப்பாக.
கேட்டு போங்க. ஆடு மாட்டுக்காரரெல்லாம் நிறைய இருப்பாங்க.
கேட்டு கேட்டு வாங்க, அப்புறம் வழி சொல்லுவாங்க.
எதும்மா?
இல்லை கேட்டு கேட்டு போங்க, வழி சொல்லுவாங்க.
அதான் கேட்டு கேட்டு போய்க்கிறாங்கம்மா. ஆ சரி வரேங்கம்மா.
சரிங்க. சரி.
சரி வரேங்கம்மா. சரி.
இந்த அம்மாங்கிட்ட இந்த கிராமத்தை பற்றியும் இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற வழிகளை பற்றியும் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இது வந்து pavalakuttai அப்படிங்கிற கிராமம் முன்னாடி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இது ஃபுல்லாகவே வந்து இப்போ காடு தாங்க. இப்போ ரீசெண்டாக மழை பெஞ்சதுனால ஓரளவுக்கு நல்லா பசுமையாக இருக்குதுங்க பார்க்குறீங்க. பட் ஃபுல்லாகவே வந்து காடு தாங்க. இந்த பக்கம் வந்து யானைகள் நடமாட்டம் இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போ வந்து ரீசெண்டாக ஒன்றும் இல்லை. உள்ளே போய் விறகுலாம் எடுத்துகிட்டு வந்தோம், உள்ளெல்லாம் ஒன்றும் காணு. பட் வந்து நேற்று நைட்டு கூட வந்துட்டு போயிருக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இங்கே வேறு என்ன விலங்குகள் இருக்குன்னு கேட்டேன். கரடி, காட்டு மாடு, அதாவது பைசன், கூட வந்து சிறுத்தைகள், இப்போ வந்து ரீசெண்டாக புலிகளும் கூட இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாங்க சொல்கிறாங்க. புலிகளும் இப்போ வந்திருக்குது, ஆடு மாடெல்லாம் வந்து பிடிச்சிட்டு போயிடுது அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மாங்க சொன்னாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆபத்தான ஒரு காட்டுப்பகுதி தான் இந்த காட்டுப்பகுதிங்க. இந்த காட்டுப்பகுதியிலையும் எக்கச்சக்கமான கிராமங்கள் இருக்குங்க. இங்கேயும் வந்து மக்கள் வந்து வாழ்ந்துட்டு தாங்க இருக்காங்க. ரொம்ப கஷ்டம்தாங்க அப்படின்னு அந்த அம்மாங்களே சொன்னாங்க. பாருங்கள் நீங்களே வழி எப்படி இருக்குன்னு பாருங்கள். வழியும் உள்ளே இருக்கிற காடுகளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன, ரோடு வந்து அருமையாக போட்டு கொடுத்துருக்காங்க இங்கெல்லாம். இந்த காட்டு பகுதியாக இருந்தாலே ரோடு வந்து சூப்பராக இருக்குங்க. அது ஒரு நல்ல விஷயங்க. அப்படியே வழி போனால் போக்கில் போயிட்டேங்க. போய் இங்கே ஒரு ஊருக்கு போயிட்டேன். நம்ம பிளான் பண்ணி போனது ஒரு ஊர், பட் வந்து அது எங்கேயோ போய் சேர்ந்துருச்சு. பட் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஒரு ரவுண்ட் அடித்து அப்படியே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பி மறுபடியும் uginiyam அப்படிங்கிற கிராமத்தை நோக்கி பயணம் பண்ணி போயிட்டுருக்காங்க. இது என்ன மரம்னு தெரில, பார்க்குறதுக்கெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. இங்கே இருந்து தாங்க நம்ம கிளம்பி போனோம். இங்கே இருந்து தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணி அப்படியே இந்த வழியில் போனோம். திருப்பி இப்போ இது அதே இடத்துக்கு வந்தாச்சுங்க. திரும்பி ரிட்டன் போகிறேங்க. போய் uginiyam அப்படிங்கிற கட்டு எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே பயணம் பண்ண போகிறேங்க. முன்னாடி இருக்கிறது வந்து pavalakuttai அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்த தாய்மார்கள் தான் அங்கே வந்து விறகு பொறுக்கிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட தான் நான் இந்த வழியை பற்றியும் இந்த கிராமங்களை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுட்டேங்க. pavalakuttai.
இந்த வழி தான் நினைக்கிறேங்க. கரெக்டுங்க, இந்த வழி தாங்க. இந்த கட்டில் நான் போயிருக்கணும். ஸ்ட்ரைட்டாக தான் போயிட்டேன். ஓகே. மாமரத்தில் மாங்காய் எல்லாம் சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு மாமரத்தில் மாங்காயெல்லாம் சூப்பராக இருக்குது. அண்ணா உகினி ரோடு தானேங்க? ஒரே ரோடு தானேங்க? சரி சரி, தேங்க்ஸ்ண்ணா. இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். uginiyam போகிற ரோடு இதே ரோடு தான். ஏற்கனவே ஒரு டைம் இந்த வழியில் நான் போயிருக்கேன். பட்டு அந்த இடத்துல வந்து கன்ஃபியூஸ் ஆகிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டாங்க. ஸ்ட்ரைட்டாக போய் வேற ஒரு கிராமத்துக்கு போயிட்டு வந்துட்டேன். ஏதோ கோயில் விசேஷம் போல இருக்குது.